மங்குல் வாழ் திருக்காளத்தி மன்னனார்க்கு கண்ணில் புண் நீர் புண் நீர் தங்கணால் மாற்ற பெற்ற தலைவனார் தாள் தலைமேல் கொண்டே, கங்கை வாழ் சடையார் வாழும் கங்கை வாழ் சடையார் வாழும் கடவூரில் கலயனாராம் பொங்கிய புகழின் மிக்கார் திருத்தொண்டு புகலல் உற்றேன். சொல்றாரு, மங்குல் வாழ் திருக்காளத்தி. மங்குல் அப்படின்னா மேகங்கள் வந்து தங்குகின்ற உயர்ந்த மலைன்னு பேர். மங்குள் மதிதவள் மாடவீதி என்பது தேவாரம். பல பாடலில் அந்த சொல்லாட்சி உண்டு. இது ஒரு தேவார பாட்டில் வருகிற தொடர். மங்குள் மா மதிதவள் மாடவீதி அப்படி சொல்வார். அதில் மங்குள் மேக கூட்டங்கள் வந்து தங்கக்கூடிய வண்ணமான உயர்ந்த மலையாகிய திருக்காளத்தி மலை. அந்த மலையில் இருக்கக்கூடிய இறைவர் யார்? மலையினுடைய தலைவன். எனவே காலத்தியினுடைய மன்னனார். அப்போ இறைவனை மன்னன் என்று குறித்திருக்கிறார். அப்போ நம்ம மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் என்று நம்ம பார்க்கிறோம். அத்தகைய மன்னனார் கண்ணில், அந்த மன்னனுடைய கண்ணில் புண்ணிலிருந்து வந்த நீர், எனவே புண்ணீர் உதிரம் அப்படியே வருவதைக் கண்டு தங்கணால் மாற்ற, தன்னுடைய கண்ணை இடந்து அப்பி மாற்ற, தங்கணால் மாற்ற, தன்னுடைய கண் கொண்டு மாற்ற பெற்றவராகிய தலைவர். சேக்கிழார் பெருமான் திண்ணனாரை தலைவர் அப்படிங்கிறார். சிவபெருமானை மன்னனார் அப்படின்னாரு, திண்ணனாரை எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறார். எனவே பெற்ற தலைவர் தாள் தலைமேற்கொண்டு, எனவே நம்முடைய கண்ணப்பருடைய திருவடியை நான் என் தலைமீது வைத்து கொண்டு வணங்குகிறேன் என்று சேக்கிழார் பெருமானுடைய வரலாற்றை நிறைவு செய்கிறார். அவ்வாறு திருவடி வைத்து வணங்கி அதனால் கிடைக்கக்கூடிய அருளை துணையாக கொண்டு, எப்பவுமே வணங்கினால் ஒரு அருள் கிடைக்கும், அந்த அருளை துணையாக கொண்டு கங்கை தங்குவதற்கு இடமாக, கங்கை வாழ்வதற்கு இடமாக இருக்கக்கூடிய சடையுடைய பெருமான். எனவே கங்கை வாழ் சடையார்னர். கங்கை வார் சடையாய் நம்பி ஆரூரர் தேவாரம், திருவாவடுதுறை பதிகம். இது கங்கை வாழ் சடையாய், கங்கை வாழ்வதற்கு இடமாக இருக்கிற சடை.
வார் அப்படின்னா நீண்டன்னு அர்த்தம், நீண்ட சடைன்னு அர்த்தம். கங்கை வார் சடை. இப்போ கங்கை என்கிற நீரை நீண்ட சடையில் கொண்டிருக்கிற இறைவன் ஆயிடும் அங்கே. இங்கே கங்கை வாழ் சடை, கங்கை வாழ்வதற்கு இடமாக இருக்கக்கூடிய சடை. எனவே கங்கை வாழ் சடை சொல்றார். அப்படிப்பட்ட சடையார் வாழும் சிவபெருமான் வாழ்ந்து வருகிற ஊர். என்ன அழகான சொல் பாருங்க, இறைவன் வாழ்ந்து வருகிற ஊர் என்று குறிப்பிட கங்கைவார் சடையார் என்று அந்த குறிப்பை சொல்லும் பொழுது சிவபெருமான் வாழும் இது கடவூர். இந்த ஊருக்கு கடவூர் என்று பெயர். ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடத்தல் அப்படின்னு ஒரு சொல் இருக்கிறது. ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு பொருளை எடுத்து செல்வதற்கு கடத்தல்னு பேர். இன்னைக்கு அந்த பேரை சொன்னால் வேறு பேர் வந்துடும், ஏதோ கடத்துறாங்களாட்டுக்கு ஐயா அப்படின்னு. அந்த கடத்தல் வேறு, சரிங்களா? இங்கே கடத்தல் என்ற சொல்லுக்கு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை எடுத்து செல்லுதலுக்கு கடத்தல் என்று பெயர். நம்ம அறிவியல் படிக்கும்போது படிச்சிருப்போம், இந்த செம்பு கம்பிகள் எளிதில் மின்சாரத்தை கடத்தும். அதனால தான் பயன்படுத்தும் போது எஃகு கம்பிகளும் தாமிர கம்பிகளையும் நம்ம அதிகமாக மின் கடத்து பயன்படுத்துகிறோம். அப்போ அது பேர் என்ன? ஒரு இடத்துல உற்பத்தி ஆகிறது. நெய்வேலியில் அனல் மின்னாக உற்பத்தி ஆகிறது. அது இங்கே வரும்பொழுது நீர் மின் சக்தியாக உற்பத்தி ஆகிறது மேட்டூரில். இப்போ அதையெல்லாம் அங்கே உற்பத்தி ஆகிற ஒன்றை இன்னொரு இடத்துக்கு கொண்டு சேர்த்துவது கம்பி வழியாகத்தான் கொண்டு வந்து சேர்த்தப்படுகிறது. அப்போ அதுக்கு பேர் கடத்தல்னு பேர். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடத்துதல். இந்த சொல் இன்றைக்கும் சொல் பழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் வேறு வகையான சொல்லாகவும் அது கையாளப்படுவதை பார்க்கிறோம். எனவே ஒரு இடத்தை விட்டு ஒரு கடத்துதல் என்று பெயர். அது மாதிரி இந்த தலத்துக்கு பேரே கடவூர்னு பேர். அப்போ இது எதை கடத்துகிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுமானால், உயிர்களுக்கு ஏற்படுகிற மரணம் என்ற ஒரு அச்சத்தை கடத்துகிற இடம். ஆனால் அதுக்கு பேர் கடவூர் என்று பெயர். அப்போ இந்த இறைவனை வணங்கினால் மரணம் என்பதை பற்றிய அச்சம் போகும். மரணம் வராமல் இருக்குன்னு நினச்சிடாதீங்க, மரணம் வந்துதான் தீரும். இறப்பை பற்றிய அச்சம் போகும் நமக்கு. ஏனென்றால் மரணத்தில் ம நாளை இறந்துருவோமோ, இப்போ இறந்துருவோமோ, அப்படி இறந்துருவோமோ, அது ஆயிருமோ, அது ஆயிருமோ அப்படின்னு பயந்து கிடக்கிற அச்சம் காணாமல் போயிடும். ஏன் வந்தால் போய்த்தானே ஆகணும், சரி மூடு போகலாம் அப்படின்னு அந்த அதன் மீது இருக்கிற ஒரு அச்சம் நமக்கு இல்லையாக செய்கிற தலம் என்பதனால இந்த ஊருக்கு கடவூர் என்று பெயர். இந்த கடவூர் என்ற தலம் இந்த ஊருக்கு பெயர். இது வீரட்ட தலங்களை ஒன்றாக போற்றப்பெறுவது. வீரட்டம் அப்படின்னா அட்டம்னா எட்டு, வீரட்டம் எட்டு வகையான வீரச் செயலை புரிந்த தலம். ஆனால் அதுக்கு பேர் அட்ட வீரட்ட தலங்கள் என்று போற்றப்பெறுவன. இந்த அட்ட வீரட்ட தலங்களில் ஒரு தலம் மட்டும்தான் இந்த பகுதியில் இருக்கிறது. அதாவது திருவண்ணாமலை திரு விழுப்புரத்துக்கு இடையில் அந்த பட்ட பகுதியில் அமையப்பெற்றிருக்கிற திருக்கோவிலூர் என்கிற ஊர். Thirumurai யில் கோவல் வீரட்டம் என்று பெயர் அந்த பக்கம் இருக்கிற ஊர். இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரத்திலிருந்து கடலூருக்கு போகிற அந்த பன்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற அதிகை வீரட்டானம். ரெண்டு வீரட்டம் நமக்கு மேல் பகுதியில், ஒன்று விழுப்புரத்தினுடைய திருவண்ணாமலை செல்லுகிற சாலை திருக்கோவிலூர் வீரட்டம், இன்னொன்று இந்த பக்கம் விழுப்புரத்திலிருந்து கிழக்கு நோக்கி வருகிற வழியில் பன்ருட்டிக்கு, பன்ருட்டின்னு தான் சொல்லணும். அதுக்கு நீங்கள் அதிக அங்கே போகணுன்னா இங்கே பண்ருட்டி தான் போகணும். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா அதிகை வீரட்டானம். பேருந்து நிறுத்தத்திலிருந்து இறங்கி நடந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா அந்த பகுதிக்கு திரு அதிகை வீரட்டானம் என்று பெயர். மீதி ஆறு தலங்களும் சோழ நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஆறு தலங்களில் ஒன்று தான் இந்த வீரட்டம் என்பது. அதில் ஒவ்வொரு ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு செயல் செய்திருக்கிறார் இறைவர். அப்போ இங்கே என்ன செய்திருக்கிறார் இறைவர் அப்படின்னு கேட்டால், யமன் உடைய உயிரை பறித்த தலம். ஏன் பறித்தார்? மார்க்கண்டேயர் பொருட்டு உயிர் பறிக்க வந்த காலன் உயிர் பறிக்கப்பட்ட இடம். எனவே அந்த யம பயம் அச்சத்தை நீக்குகிற தலமாக போற்றப்பெறுவது. எனவே கடவூர் அப்படின்னு பேர். அதனால் கங்கைவாழ் சடையார் வாழும் கடவூரில் கலயனார், இதுவே காரணப்பெயர் தான் கலயனார். கலயம் அப்படிங்கிற ஒரு சொல் நம் பழக்கத்தில் இருக்கிறது. மண் கலயம் அப்படின்னு சொல்லுவோம். மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரம், ஒரு குடுவை போல இருப்பது கலயம்னு சொல்லுவோம். அதுக்கு வடமொழி சொன்னீங்கன்னா கடம்னு பேர். கடம்னா குடம்னு அர்த்தம். கடம் அப்படிமா. நீங்கள் அந்த கோயில் குடமுழுக்கு விழாக்களில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு செய்கிற பொழுது சொல்லுவாங்க, கடங்கள் புறப்படுகின்றன, கடங்கள் புறப்படுகின்றன அப்படின்னு சொல்லுகிற பழக்கத்தை. குடங்கள் புறப்படுகின்றன சொல்ல மாட்டாங்க. வடமொழியில் சொல்லுகிறவர்கள் அப்படித்தான் அந்த அறிவிப்பு கொடுப்பாங்க. இப்பொழுது வேள்விச்சாலையிலிருந்து கடங்கள் புறப்படுகின்றனம்பாங்க. அதுவே தமிழ் முறைப்படி பண்ணக்கூடிய திருக்குடங்கள் இப்பொழுது வேள்விச்சாலையிலிருந்து புறப்படுகிறது. அப்போ கடம், இசைக்கருவி வாசிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கடம்னு ஒரு கருவி இருக்கிறது.
ஒரு பானை போல் ஒன்று வச்சுருப்பாங்க, பானை தான் அது. அது நாம் குடம்னு சொல்லுவோம். அவங்க அந்த வடமொழி சார்பில் அந்த கருவிக்கு பேர் சொல்லுவோம்னா அது பேர் கடம். கடம் வா வாசிப்பவர் அப்படிங்கிற பெயர் இருக்கும். ஏறத்தாழ மிருதங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் வருவது போல் அந்த தாள கதி அதுலேயும் காட்டுவது உண்டு. இப்படியே கடம் என்ற பொருள் சொல் வழக்கத்தில் இருக்கிறது. அப்போ என்னென்னா, அமிர்தம் என்கிற ஒன்று அப்படியே குடம் போல ஆயிடுச்சு. அதுதான் அங்கே இருக்கிற சிவலிங்கம். அமிர்தத்தை அவங்க இதுக்கு புராண கதைகள் சொல்லும் பொழுது கடைந்தார்கள், அமுதம் வெளிப்பட்டது, மறைத்து வைத்தாங்க, அப்புறம் அதை எடுத்தார்கள்னு சொல்லும்போது அதை அந்த அமுதமே குடத்தில் வைத்திருந்தது அப்படியே சிவலிங்கமாக ஆயிற்று அப்படின்னா ஒரு பகுதி அப்படி எடுத்துக்கொள்ளணும். அப்போ அந்த அமிர்தம் குடமாக ஆனதுனால அமிர்த கடேஸ்வரர் என்று அவருக்கு பேர். அங்கே இருக்கிற சுவாமிக்கு பேர் அமிர்த கடேஸ்வரர். அங்கே இருக்கிற அம்மைக்கு அபிராமி அம்மை. அபிராமி பட்டருடைய அந்த பாடப்பட்ட தலம் இந்த திருத்தலம். நமக்கு மூவர் பெருமக்களும் திருக்கடவூரை பாடியிருக்கிறாங்க. ஞானசம்பந்த பெருந்தகை, திருநாவுக்கரசர், நம்பி ஆரூரர் மூவருமே கடவூரை போற்றி பரவி இருக்கிறார்கள். அருமையான பதிகம் மூவருடைய பாட்டிலையும் நீங்கள் பார்க்க முடியும். அதில் நம்பி ஆரூரருடைய அந்த பெரு பாட்டில் சொல்வார், அந்த எனக்கு ஆர் துணை நீ அல்ல. ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்வார், எனக்கு ஆர் துணை, உன்னை தவிர்த்து வேறு யாருப்பா எனக்கு துணை, நீ தான் எனக்கு துணை. ரொம்ப அருமையான பாட்டு. பிற பத்து பாடல். அந்த ரெண்டாவது பாட்டு, பிறையாரும் சடையாய் பிரமன் தலையில் பழிகுள் மறையார் வானவனே மறையின் பொருளானவனே கரையாறும் மிழற்றாய் கடவூர்தனில் வீரட்டத்து எம் இறைவா என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்ல, எனக்கு உன்னை தவிர வேறு துணை இல்லை என்று பத்து பாடலிலும் நம்பி ஆரூரர் பெருமான் கதறி பாடுகிற பாட்டு. அதுவே நம்முடைய பெருமக்களுடைய பீடை தீர கொடுப்பார் என்று ஒரு குறிப்புண்டு. பீடை தீர கொடுப்பார், அதுவும் தேவார பதிகம்தான். அலங்கல் விடைமேல் வருவார், ஆசை தீர கொடுப்பார். அவர் யார்? அவர் பெரு கடவுளுக்கு பெரிய எம் பெருமான் அடிகளே என்று சொல்லக்கூடிய பாட்டும் கடவுளில் பாடப்பட்டதுதான். எனவே அந்த பெருமான் பாசமான களைவார், பரிவார்க்கு அமுதம் அணையார், காசை மலர் போல் மிடற்றார், கடவூர் மயானம் அமர்ந்தார். அப்படி இந்த கடவூர் மயானம் என்பது இந்த தலத்துக்கு நேர் பின் இருக்கிற தலம். இது கடவூர் வீரட்டம், அது கடவூர் மயானம்.
எனவே ரெண்டும் அருகருகே இருக்கக்கூடிய தலம். மேற்கு கோபுரத்தில் நடந்து போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிடலாம். ஒரே ஒரு வீதி தான் நடுவில். இந்த பக்கம் கடவூர், கடவூர் மயானம் என்று இரண்டு தலங்கள் இருக்குன்னு. பெரும்பாலும் இந்த அறுபது எண்பது போன்ற நிகழ்வுக்கு போகிறவங்க முன்னே இருக்கிற கோயிலுக்கு கும்பிட்டு இப்படியே வந்துடுவாங்க. பின்னாடி ஒரு கோயில் இருக்கிறதே தெரியாது. ரொம்ப அருமையான மூர்த்தி, மூவராலும் பாடல் பெற்ற மூர்த்தம் அந்த தலம் கடவூர் மயானம் என்று பெயர். எனவே அந்த திருத்தலம் இங்கே பெருமானை அமிர்த கடேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு போற்றுகிறோம். எனவே கடவூரில் கலயனார். இப்போ அவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு? அவருக்கு அந்த பெருமானை வணங்கிய அவருடைய பெற்றோர்கள் அந்த இறைவன் பெயரையே அவருக்கு வச்சாங்க. அவருக்கு சாமிக்கு அந்த அமிர்த கடேஸ்வரர்னு இருந்துச்சுங்களா, அந்த கடம். அவங்க பாருங்க, மறையவர் குலத்தை சார்ந்தவர். பேர் வைக்கும்போது தமிழில் பேர் வச்சாங்க, கலையர்னு. நாமெல்லாம் தமிழில் வச்சுக்கிட்டு பேர் வைக்கும்போது வடமொழியில் பேர் வைப்போம். நம்ம பிறந்தது தமிழில், பேர் வைக்கும்போது தஸ்ஸு புஷ்ஷுன்னு ஏதான்னு வச்சா தான் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும் அப்படின்னு நாமெல்லாம் பேர் வைக்கிறோம். அவர் பேர், அவர் பிறந்ததே அந்த வடமொழி மறையவர் குலத்தில். ஆனால் அவங்க அப்பா பேர் வச்சாங்க, சாமியை நினச்சி பேர் வச்சாங்க. என்ன பேர் வச்சாங்க அவருக்கு? க கலையர் அப்படின்னு வச்சாங்க. அதுக்கு ஏன் அது கடம் அல்லவா, கடம்னு பேர் வச்சாரா? வைக்கல, கலையர்னு பேர் வச்சார். அவருடைய பெயர் கலையர். ஏன்? சுவாமியின் பெயர் அது என்பதனால அந்த பெயரை குழந்தைக்கு வச்சாங்க. இது நம்முடைய மரபு. பெரும்பாலும் இறைவன் பெயரை சூட்டுவது என்பது இந்த தமிழகத்தில் தொன்று தொற்று வருகிற ஒரு பழக்கம். பெயர் வைக்கும் பொழுது இறைவன் பெயரை, நாம் எந்த தெய்வத்தை வேண்டி குழந்தை பிறக்கிறதோ அந்த தெய்வத்தின் பெயர் வைக்கலாம், அல்லது அவருடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய தெய்வத்தின் பெயரை வைக்கலாம். அப்படி ஒரு மரபு இருக்கிறது. அந்த வகையில் கலையர் என்கிற பெயர் ஏன் வந்துச்சுன்னா சுவாமியினுடைய பெயர், அதனால் அந்த பெயர் அவருக்கு வைக்கப்பட்டது. எனவே கடவூரில் கலயனாராம், கலையர் ஆம் கலயனாராம், பொங்கிய புகழின் மிக்கார், புகழ் மிகுதி கொண்டிருப்பவர். அந்த புகழ் எப்படிப்பட்டது? பொங்குகிற புகழ்ங்கிறார். மேலும் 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 பெருகி கொண்டிருக்கிற புகழ், பொங்கிய புகழின் மிக்கார். திருத்தொண்டு புகழல் உற்றேன். எனவே திருத்தொண்டை புகழல் உற்றேன் அப்படின்னு அந்த திருத்தொண்டை நான் சொல்லத் தொடங்குகிறேன். நம்முடைய காலத்திநாதருக்கு கண்ணை கொடுத்த அன்பராகிய கண்ணப்பரின் திருவடி பணிந்து கடவூரில் கலையராக இருக்கக்கூடிய அவருடைய திருத்தொண்டினை நான் சொல்ல முற்படுகிறேன். அந்த திருத்தொண்டினை துதிக்க வணங்க முற்படுகிறேன் என்று நம்முடைய குன்றை பதிவாழ் தெய்வ சேக்கிழார் பெருந்தகை இந்த வரலாற்றை நிறைவு செய்து அடுத்த வரலாற்றை தோற்றுவாய் செய்திருக்கிறார்கள். எனவே நாமும் நம்முடைய கண்ணப்பருடைய திருவடி தாமரைகளை வணங்கி அவருடைய கருணையை பெற்று குங்குலிய கலையருடைய வரலாற்றை சிந்திக்க முற்படுவோம். கண்ணப்பரை நம் பெருமக்கள் அனைவரும் போற்றியிருக்கிறார்கள், மூவரும் போற்றியிருக்கிறாங்க. பதினொன்றாம் Thirumurai யில் அவருக்கு தனி பாடல்கள் இருக்கிறது. எல்லா அருளாளரும் அததான் அவர் சொல்லும்போதே கலைமலிந்த சீர் நம்பி என்று போற்றப்பெற்றவர் கண்ணப்பர். உலக வரலாற்றில் அந்த அன்பினுடைய குடைத்திறத்தை அவரை போல ஒருத்தர் சொல்வதற்கு இன்னொருவர் இல்லை அப்படிங்கிறது தான் மணிவாசக பெருமானுடைய உள்ள கிடக்கை. அதனால் கண்ணப்பன் ஒப்பதோ அன்பினர். கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு அப்படின்னா அதை எப்படி நம்ம பொருளும்? கண்ணப்பர்னு எழுதுவதும் ஒன்று தான், இசிக்கோல்ட்டு அன்புன்னு எழுதுனாலும் ஒன்று தான். கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்புனர். ஏன் அந்த வெறும் அன்புன்னு சொல்லியிருக்கலாமே? கண்ணப்பன் ஒப்பது அன்புன்னு சொன்னால் போதும். அதை ஓருங்கிற சொல்ல அங்கே கொடுக்க வேண்டியதில்லை. ஏன் கொடுத்தார்? ஓர் என்றால் ஒப்பற்றன்னு பொருள், கண்ணப்பர் என்றால் ஒப்பற்ற அன்புன்னு பொருள். யார் சொல்லுகிறா? மாணிக்க வாசக பெருமான் சொல்றார். கண்ணப்பர்னு ஒரு பக்கம் எழுதுங்க, இன்னொரு பக்கம் ஒப்பற்ற அன்புன்னு எழுதுங்க, ரெண்டையும் தராசு தட்டில் போட்டிங்கன்னா சமமாக நிற்குமியான்னார். கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு. எனவே மாணிக்க வாசகர் எண்ணி பார்க்கிறார், பெருமானே யார்ப்பா நீ, உன்னுடைய அன்பன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லலான்னு இது வரைக்கும் வந்துருச்சு அவருக்கு. யார் வந்திருக்க? சுவாமி உங்கள் அன்பன் தான் வந்திருக்கிறேன்னு சொல்லலான்னு நினைச்சார். அப்படியே கண்ணப்பருடைய அன்பு வந்து நின்றுச்சு. ஐயோ, அந்த அன்புக்கு முன்னாடி நாமெல்லாம் அன்பு இல்லை, எனவே நான் அன்பன் வந்தேன்னு சொன்னோம்னா சரியாக இருக்காது, எனவே அன்பில்லாதவன் வந்திருக்கிறான் சுவாமின்னார். ஏன்னா இறைவன் அன்பினுடைய மொத்த நிலையை பார்த்தவன். அதை ஒரு உச்சம்னு சொல்வது. நாம் சொன்னோம் அன்பினுடைய உச்சத்தை பார்த்தவன் இறைவன். அவன் அன்பாவே இருக்கிறவன். நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. அன்பு தான் சிவம், சிவம்தான் அன்பு. எனவே அவர்கிட்ட போய் நான் அன்பாக இருக்கிறேன், நான் அன்பாக இருக்கோம்னா யார்கிட்ட போய் யார் சொல்றது?
அன்பே வடிவமாக இருக்கிற இறைவன்கிட்ட போய் நான் அன்பன் நான் அன்பன் சொல்லாமா? ஐயோ, அவர்கிட்டயே சொல்ல முடியும். அதே மாதிரி தான் ஐயா, கண்ணப்பருடைய அன்பையே கண்ட இறைவனுக்கு முன் நான் அன்பன் என்று என்னால் சொல்ல முடியவில்லை அப்படி சொல்பவர் மணிவாசக பெருந்தகை. எனவே கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு கண்ட பின், அவர் கண்டுட்டார் அந்த அன்பை, கண்ட பின் யாரு? என்னையும், யாரு? என்னப்பன். அந்த என்னுடைய ஞான தந்தையாக இறைவன் அன்பின் வடிவமான கண்ணப்பரையும் பார்க்கிறார், என்னையும் பார்க்கிறார். ரெண்டும் எப்படிங்க இருக்கும்? சும்மா நம்ம சொல் வழக்கில் சொல்லு வச்சிங்கன்னா, அவர் அன்பில் மலை அப்படின்னு சொன்னால் நாம் அன்பில் மடு, கீழே கிடக்கிறோம். அவர் மேலே இருக்கிறார், உச்சத்தில் கிடக்கிற அன்பை பார்க்கறாரு. அன்பே இல்லாத ஒருத்தன் கிடக்கிறானேன்னு அதையும் பார்க்கிறார். இந்த அவரை ஈர்த்தது ஒரு நியாயம் இருக்குது, அவர் மேலே ஒரு அன்பு செலுத்து ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் இந்த சாமி அன்பே இல்லாத என்னையும் அப்படின்னு அந்த இடம் தான் அவர் போட்டு தைக்குது. அவரை என்னப்பன் என்னொப்பில் என்னையும் என்னையும் அப்படின்னு அர்த்தம், ஒன்றுமில்லாத என்னையும். அப்போ இறைவன் நீங்கள் வேறு வகையில் அவர் எல்லாரும் அவருக்கு ஒன்று தானுங்க. அன்பாக இருக்கிறவன் ஒன்று தான், அன்பில்லாதவனும் ஒன்று தான். அப்படி ரெண்டையும் அப்படி பார்க்குறாரோ இறைவன்? ஆமாங்க, அப்படி பார்க்குற, அதனால தான் என்னை ஏற்றுக்கிட்டார் அவர் அப்படின்னு மாணிக்க வாசகர் கருதுறார். தன்னை வந்து அன்புடையவன் அவர் சொல்லலை, இறைவனுடைய முன் நின்று நான் அன்பன் என்று சொல்லலான்னு நினைத்தா, நீங்கள் கண்ணப்பர் அன்பையே பார்த்தவராச்சே சாமி, நான் உங்கள்கிட்ட போய் நான் அன்பன் சொல்லலாமா? சொல்ல முடியாது. எனவே என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ண பணித்து என்னை வா வா பூதலத்தே வலித்து ஆண்டு கொண்ட, வா வா என்று என்னையும் பூதலத்தை வலித்து ஆண்டு கொண்டான். இந்த வலித்துனா என்னதுங்களா? கட்டாயப்படுத்தி இழுத்துக்கிட்டான். எது போல? காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல ஈர்த்து கொண்டான் என்னை. தான் மணிவாசகருடைய சொந்த அனுபவம் அதுதான். நானா விரும்பி அவருக்கு ஆட்படலைங்க, இந்த சாமி என்னை இழுத்து போட்டுட்டார் உள்ளுக்குள்ள அப்படின்னு தன் அனுபவத்தை சொல்லுகிற, வலித்து ஆண்டு கொண்டான். அது மட்டும் இல்லை, திருவடி தூக்கி தலைமேலே வச்சார். பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்து வைத்தான் என்று அந்த பெருமான் செய்த திறத்தை திருவாசகத்துக்குள்ள அங்கங்கே பதிவு செய்திருப்பார். எனவே அன்பு என்றால் கண்ணப்பர் அப்படிங்கிறதான் மணிவாசக பெருமான். அவருக்கு என்ன பேர் தெரியுங்களா? பின்னாடி அழுது அழுது அடியடைந்த அன்பன்.
மாணிக்க வாசகருக்கு பேர் அன்பன்னு பேர். யார் பின் வந்தவங்க சொன்னாங்க, அவர் யார் தெரியுமாங்கய்யா, அவர் அன்பருங்கன்னார். அழையா நீ வேற என்ன அன்பங்கிற, அன்புன்னா என்ன தெரியுமா, துபாரி அங்கே ஒருத்தருக்கிறார், அவரை பார், அவரை பார்த்து அன்பர்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. என்ன போய் அன்பன்னு சொல்கிறீங்களே சிவசிவா, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் அன்பன் அல்ல. அதனால தான் பின்னாடி வந்து பேரன்பன் அல்லன் குருஞான சம்பந்தர், பேரன்பன் அல்லன், பிழை செய்யான் தான் அல்லன், நான் குற்றமே செய்கிற ஆள் தான்ங்கன்ட்டார். பிழை செய்யான் நான் அல்லன், நான் தப்பு தான் செய்கிறவன். ஓரன்பும் இல்லா ஒழுத்தனேன், என்கிட்ட அன்புக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைங்கிறார். ஓரன்பும் இல்லா உளுத்தனேனுக்கு உன்னை காட்டி என்னை காட்டி இன்பத் தொட்டிலே ஆட்டி வளர் சொக்கநாதா. உன்னை காட்டி என்னை காட்டி அன்பு காட்டி அந்த அன்பின் காரணமாக இன்பத் தொட்டிலே ஆட்டி வளரு சொக்கநாதா என்று குருஞான சம்பந்தர் அவரும் அப்படி தான் பார்க்குறார். ஐயோ, அந்த அன்புக்கு முன்னாடி என் அன்பெல்லாம் அன்பு இல்லையே. அப்போ எல்லாரும் அப்படி தான் கருதுறாங்க. எனவே அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய நிலை. அதனால் அந்த வகையில் பார்க்கிறார். அந்த திறத்தை வணங்கி மகிழ்ந்து அவருடைய கருணையை துணையாக கொண்டு திருக்கடவூரில் பணி செய்த தொண்டராகிய நம்முடைய குங்குலிய கலையர் அவருடைய தொண்டினை சிந்திக்க முற்படுவோம்.